கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய வேத வாக்கு, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமல் இருப்பதாக என்று சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய வேத தியானத்தில் நாம் எடுத்துக்கொள்வதான வேத வசனம் யோவான் எழுதிய சுவிசேஷ புத்தகம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்துப் போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று யோவான் பதினான்கு இருபத்தி ஏழில் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, எவ்வளவாக நாம் உலகத்தையும் மாம்ச இச்சைகளையும் பிசாசையும் மேற்கொள்கிறோமோ அவ்வளவு கதியுகமாக அவ்வளவு அவ்வளவுக்கு அதிகமாக பரலோகத்தில் உள்ள நம் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களாயிருப்போம். எவ்வளவாக நம்முடைய இரட்சகரை பின்பற்றி ஜீவிக்கிறோமோ அவ்வளவாக அவருடைய பார்வையிலே பிரியமானதை செய்ய இயலும். இவ்விதம் ஜீவிக்கும் போது மனுஷன் தரக்கூடாததும் எடுத்துக்கொள்ளக்கூடாததுமான சந்தோஷ சமாதானத்தை அதிகம் அதிகமாய் பெற்றுக்கொள்கிறோம். எந்த சோதனையும் உபத்திரவங்களும் நம்மை தேவனும் தேவனுக்கும் பிரியமும் விலையேற பெற்றதுமான இருக்கிற நம்மை பிரிக்க செய்ய முடியாது. சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். அது போலவே சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான்கிறது போலவே நீங்களும் இப்பொழுது துக்கம் அடைந்திருக்கிறீர்கள். நான் மறுபடியும் உங்களை காண்பேன், அப்பொழுது உங்கள் இருதயம் சந்தோஷப்படும். உங்கள் சந்தோஷத்தை ஒருவனும் உங்களிலிருந்து எடுத்துக்கொள்ள முடி முடியாது என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அப்படியானால் இதற்கு ஆதார வசனங்களாக இப்படியாக சொல்லப்பட்டுள்ளது. யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம், அதுபோல நீங்களும் இப்பொழுது துக்கமடைந்திருக்கிறீர்கள், நான் மறுபடியும் உங்களை காண்பேன், அப்பொழுது உங்கள் இருதயம் சந்தோஷப்படும். உங்கள் சந்தோஷத்தை ஒருவனும் உங்களிலிருந்து எடுத்து போட மாட்டான் என்று இந்த வசனம் சொல்கிறது. ரோமர் ஐந்து ஒன்றில் பார்க்கும் விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம். குமாரன் தன் பிதாவையும் ஊழியக்காரன் தன் எஜமானையும் கனம் பண்ணுகிறார்களே, நான் பிதாவானால் கனம் எங்கே, நான் எஜமானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே என்று சேனையின் கர்த்தர் தமது நாமத்தை அசட்டை பண்ணுகிற ஆசாரிகளாகிய உங்களிடத்தில் கேட்கிறார். அதற்கு நீங்கள் உமது நாமத்தை எதனாலே அசட்டை பண்ணோம் என்கிறீர்கள்? என் படி என் பீடத்தின் மேல் அசுத்தமான அப்பத்தை படைக்கிறீர்களாலே, ஆனாலும் உம்மை எதனாலே அசுத்தப்படுத்தினோம் என்கிறீர்கள். கர்த்தராகிய கர்த்தருடைய பந்தி எண்ணமற்று போயிற்று என்று நீங்கள் சொல்லுவதிலேயே.
கர்த்தருடைய பந்தி எண்ணமற்று போகிறதென்று போயிற்றென்று நீங்கள் சொல்லுவதனாலேயே. உங்களில் எவன் கூலியா கூலி இல்லாமல் கதவுகளை பூட்டுவான்? என் பலிபீடத்தின் மேல் அக்னியை கூலி இல்லாமல் கொளுத்தவும் மாட்டீர்கள். உங்கள் பேரில் எனக்கு பிரியமில்லை என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். உங்கள் கையில் உள்ள காணிக்கை எனக்கு உகந்ததல்ல. மல்கியா ஒன்றாம் அதிகாரம் ஆறிலிருந்து ஏழும் பத்தாம் வசனம் இப்படியாக சொல்கிறது. பிரியமானவர்களே, சமாதானத்தை உங்களுக்கு வைத்துப் போகிறேன் என்று சொன்ன தேவன் நம்முடைய வாழ்க்கையை நாம் சமாதானமாக இருக்க விரும்புகிறார். அப்படிப்பட்ட சமாதானமானது உலகத்திலே எந்த ஒரு நபராலும் கொடுக்க முடியாது. இந்த தேவன் கொடுக்கிற சமாதானமானது மனிதனால் தர இயலாத ஒரு சமாதானம். மனிதன் அந்த சமாதானத்தை கொடுக்கவும் முடியாது, அதை எடுக்கவும் முடியாது. ஏன்னு சொன்னால் தேவன் கொடுக்கிறதான சமாதானம் அது விலையேறப்பட்டது, அது நிரந்தரமானது. தேவன் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே சமாதானத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர் தீர்மானித்திருப்பார் என்று சொன்னால் அந்த மனிதன் பாக்கியவனாக இருப்பான். அந்த சமாதானத்தை எரு ஒருவனும் அதை எடுத்து போடவும் முடியாது. உலகம் கொடுக்கிற பிரகாரம் அது இருக்காது. ஆகையினால் நாம் கலங்காமலும் பயப்படாமலும் இருக்க வேண்டும். ஏன் நாம் கலங்கக்கூடாது, ஏன் பயப்படக்கூடாது? மனிதர்களால் நமக்கு கிடைக்காத ஒரு சமாதானத்தை தேவன் நமக்கு கொடுக்கிறார். மனிதன் முயற்சித்தாலும் அப்படிப்பட்டதான காரியத்தை செய்ய முடியாது. ஆனால் மனிதன் இன்றைய நாளில் ஆறுதல் படுத்துவான், தேறுதல் படுத்துவான். அது நிலையானதாக இருக்காது. பெற்ற தாயோ, உடன் பிறந்த சகோதரரோ, ஆவிக்குரிய நபர்களோ ஒருவேளை நமக்கு ஆறுதலான வார்த்தைகள் சொல்லலாம். நம்முடைய சூழ்நிலையை கண்டு அதற்கு ஆதரவாக பேசலாம். இருப்பினும் அது நிரந்தரமாக இருக்காது. நிரந்தரமான ஒரு சமாதானத்தை, நிரந்தரமான ஒரு தீர்வை நமக்கு தர நம்முடைய தேவனால் மாத்திரமே உண்டு. என்று சொன்னால் நம்மீது அவர் அந்த அளவுக்கு அக்கறை உள்ளவராக, நேசம் உள்ளவராக, பாசம் உள்ளவராக, நம்மீது இரக்கமுள்ளவராக இருக்கிறார். ஆகையினால அவர் கொடுக்கிற சமாதானம், அவர் கொடுக்கிறதான அந்த சந்தோஷமானது நிரந்தரமானதாக இருக்கும். நம்மீது அவர் அக்கறை கொண்டுள்ளார், நம்மீது அவர் இரக்கம் கொண்டுள்ளார். ஆகையினாலே அவர் தேவனுடைய குமாரனாக இருந்த போதும், அண்ட சராசரங்களை உண்டாக்கினதான தேவனுடைய குமாரனாக இருந்த பொழுதும், செல்ல பிள்ளையாக இருந்த பொழுதிலும் மனிதனை அவர் நேசித்தபடினாலே பூமிக்கு வந்து நமக்காக, நம்முடைய மீறுதல்களுக்காக நாம் அடைய வேண்டியதான தண்டனையை, ஆக்கினையை அவர் அடைந்தார். நமக்கு சமாதானத்தை கொடுக்கும்படிக்காக, நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்படியாக அவர் நமக்கு பதிலாக அவர் பாடுகள் பட்டார், மரித்தார். அந்த நிலையான நித்தியமான ஒரு மனிதனாலும் கொடுக்கவும் எடுக்கவும் முடியாததான அந்த சமாதானத்தை, அந்த சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறார் நமக்கு. அவரை நம்புகிற, அவரை விசுவாசிக்கிற, அவரை பின்பற்றுகிற, அவரை மாத்திரம் சார்ந்திருக்கிற, அவர் கொடுக்கிறதான வார்த்தைகளை அப்படியே ஏற்றுக்கொள்கிற, நூறு சதவீதம் அவரை சார்ந்து இருக்கிறதான ஒவ்வொருவருக்கும் அந்த சமாதானத்தை அவர் தருகிறார். அப்படிப்பட்ட சமாதானத்தை பெற்றவர்களாகிய நாம் பாக்கியவான்கள். அப்படிப்பட்டதான தேவனை தரிசிக்கிற, பின்பற்றுகிற நாம், அப்படிப்பட்ட தேவனுடைய வார்த்தைகளை நாம் விசுவாசிக்கிற நாம் பாக்கியவான்கள். பாக்கியவான்களாக இருப்போம். நிலையான சமாதானத்தை தருகிறதான தேவனை நாம் தொடர்ந்து பின்பற்றுவோம். அவரையே சார்ந்து கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.